ஆன்மீக பூமியாக விளங்கும் இந்தியாவில் அதற்கு இணையாக மர்மங்களும் பரவியிருக்கத்தான் செய்கின்றன. பழங்காலம் தொட்டே இந்நாட்டில் மக்கள் வாழ்ந்து வருவதால் பழங்கதைகள் மூலம் பின்பற்றப்பட்டு வரும் சில நடைமுறைகள் மர்மமாகவே இருந்து வருகின்றன. இந்தியாவில் இனக்குழுக்களாக மக்கள் தங்களுடைய நாகரீகத்தை தொடங்கியதால் வழிபாட்டு முறை மற்றும் சடங்கு சம்பிரதாய முறைகளும் நிறைய இருக்கின்றன. அதனால் கோயில்களும் பல எண்ணிக்கையில் கட்டப்பட்டன. அந்த வகையில் ஆன்மீகத்திற்கு இணையாகவே விடை தெரியாத பல மர்மங்களும் வழிபாட்டு முறையிலிருந்து வருகின்றன. அவற்றில் இந்தியாவில் மிகவும் மர்மம் நிறைந்த கோனார்க் சூரிய கோயில் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். ஒடிசாவில் இருக்கும் இந்த கோனார்க் சூரிய கோயில் குறித்து அனைவரும் நம்முடைய பள்ளி பாட புத்தகத்தில் படித்திருப்போம். இது ஒரு இடிக்கப்பட்ட கோயில் என்பது கூடுதல் தகவல். கோனார்க் சூரிய கோயில் பூரி மாவட்டத்தில் ஒடிசாவின் தலைநகரான புவனேஸ்வரிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அற்புதமான சூரிய கோயில் காரணமாக கோனார்க் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இதனால் இது புவனேஸ்வர் மற்றும் பூரியுடன் ரயில்கள், பேருந்துகள் மற்றும் டாக்ஸிகள் மூலம் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. எழுநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலைச் சுற்றி பல கதைகள் மற்றும் மர்மங்கள் உள்ளன. கோனார்க் சூரிய கோயிலின் மர்மங்கள் தீர்க்கப்பட்ட மற்றும் தீர்க்கப்படாத கண்கவர் கதைகள் மற்றும் நாட்டுப்புற கதைகளால் சூழப்பட்டுள்ளன. கோயிலின் மூடிய நுழைவாயிலுக்கு பின்னால் உள்ள ரகசியங்கள் ஏராளமான கண்கவர் மர்மங்களுக்கு தாயகமாக உள்ளது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் கிழக்கு கங்கா வம்ச ஆட்சியாளரான முதலாம் நரசிம்மதேவாவால் கட்டப்பட்டது கோனார்க் சூரிய கோயில். இந்த கோயிலுக்கு பின்னால் உள்ள முக்கிய கட்டிடக் கலைஞர் பிசு மகாராணா ஆவார். இந்த கோயில் இப்போது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக உள்ளது மற்றும் கட்டமைப்பின் பெரும்பகுதி சேதமடைந்து விட்டாலும் இது இந்தியாவின் மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாக உள்ளது. இந்த கட்டமைப்பு கருப்பு கிரானைட்டால் கட்டப்பட்டது மற்றும் கட்டி முடிக்க பன்னிரண்டு ஆண்டுகளானது. இந்த கோயில் அதன் கலை சிறப்பிற்கும் பொறியியல் திறமைக்கும் பெயர் பெற்றது. இருபத்து நான்கு சக்கரங்கள் மற்றும் ஏழு குதிரைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான தேரைப் போல இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வடிவமைப்பு சூரிய கடவுளின் தேரை குறிக்கிறது மற்றும் கட்டுமானர்களின் நுணுக்கமான பொறியியல் திறன்களை பிரதிபலிக்கிறது. இந்த கோயில் அன்றாட வாழ்க்கை, புராணங்கள் மற்றும் தெய்வீக மனிதர்களின் காட்சிகளை சித்தரிக்கும் விரிவான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்ப வேலைப்பாடுகளில் ஒடிசா கட்டிடக்கலையின் சிறப்பியல்புகள் கோயிலின் கலை மதிப்பை அதிகரிக்கின்றன. கோயிலின் இருபத்து நான்கு சக்கரங்கள் சூரிய கடிகாரங்களாக செயல்படுகின்றன. இதனால் சூரிய ஒளியால் ஏற்படும் நிழல்களால் பகலின் நேரத்தை தீர்மானிக்க முடியும். சூரிய உதயத்தின் முதல் கதிர்கள் பிரதான நுழைவாயிலையும் கருவறையையும் ஒளிரச் செய்யும் வகையில் கோயில் சீரமைக்கப்பட்டுள்ளது. சூரிய கடவுளுக்கு கோயில் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. இந்தியாவில் நூற்றுக்கணக்கான பழங்கால அற்புதமான கோயில்கள் உள்ளன. அவை இன்றைய நவீன பொறியியல் மற்றும் அறிவியலை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஒப்பிட முடியாத கட்டமைப்புகள் மற்றும் அழகானவை. அவற்றில் கோனார்க் சூரிய கோயிலின் மர்மங்களும் அடங்கும். இது மிகவும் சுவாரஸ்யமானது.
கோயிலின் கதவு நூற்று பதினெட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக மூடப்பட்டுள்ளது. கோனார்க் சூரிய கோயிலை வழிபடுவதில்லை. ஏனெனில் மன்னர் நரசிம்ம தேவர் கோயிலின் கட்டுமானத்திற்கான காலக்கெடுவை நிர்ணயித்தார். ஆனால் தாதி நௌதி அதை தவறவிட்டார். இதனால் ஆயிரத்து இருநூறு தொழிலாளர்கள் மற்றும் தலைமை கட்டிடக் கலைஞர் பிஷு மகாராணாவின் உயிர்கள் ஆபத்தில் சிக்கியது. எனவே திடீரென்று தர்மபாதா என்ற ஒரு சிறுவன் தோன்றி பிஷு மகாராணாவின் மகன் என்றும் ஆயிரத்து இருநூறு தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான். ஆயிரத்து இருநூறு தொழிலாளர்களின் உயிரை காப்பாற்ற மன்னரின் ஈகோவை மாற்ற கோயிலின் மேலிருந்து சந்திரபாகா நதியில் குதித்தான். பன்னிரண்டு வயது சிறுவன் சூரிய கடவுள் என்று மக்கள் நம்புகிறார்கள். அன்றிலிருந்து கோனார்க் கோயிலில் வழிபாட்டு சடங்குகள் செய்யப்படவில்லை. இந்த கோயிலின் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று அதன் கட்டுமானத்தில் காந்தங்களை பயன்படுத்தியதால் சூரிய சிலை காற்றில் தொங்கவிடப்பட்டது. நீங்கள் பிரதான கோயிலுக்குள் நுழைந்ததும் நடுவானில் ஒரு உயரமான சிலை தொங்கவிடப்பட்டிருப்பதை காண்பீர்கள். இது எப்படி நடந்தது என்பது பல ஆண்டுகளாக ஒரு மர்மமாகவே இருந்தது. நான்கு பக்கங்களில் இருக்கும் காந்தப்புலம்தான் இதற்கு காரணம் என்பதை மக்கள் அறிந்திருக்கவில்லை. இருப்பினும் இது சிலையை அகற்றுவதற்கும் வழிவகுத்தது. இது வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்டு இயற்கை காந்தமாக செயல்பட்டதாக நம்புகின்றனர். இந்த லார்ட்ஸ்டோன் என்ற மிகப்பெரிய காந்தத்தின் காரணமாக கோனார்க் சூரிய கோவிலுக்குள் நிறுவப்பட்ட சூரிய பகவானின் சிலை எப்போதும் காற்றில் தொங்கிக் கொண்டிருந்தது. அது ஒரு அதிசயம்தான். இந்த காந்தத்திற்கு என்ன ஆனது, அது இப்போது எங்கே இருக்கிறது என்பது பற்றி இப்போது வெவ்வேறு மக்கள் வெவ்வேறு கதைகளை சொல்கிறார்கள். மிகவும் பிரபலமான கோட்பாடு என்னவென்றால், இந்த கோயில் முதலில் கடற்கரையில் அமைந்திருந்தது. ஆனால் காலப்போக்கில் கடல் நீர் மட்டம் குறைந்து இந்த கோயில் கடற்கரையிலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் மாற்றப்பட்டது. ஒரு புராணத்தின்படி இந்த லோட்ஸ்டோனின் காந்த ஈர்ப்பு மிகவும் வலுவாக இருந்ததால் அந்த பகுதி வழியாக செல்லும் கப்பல்களின் திசை காட்டிகளில் இடையூறுகள் ஏற்பட்டன. புராணத்தின்படி போர்த்துகீசிய மாலுமிகள் தங்கள் கப்பல்களை காப்பாற்ற இந்த காந்தத்தையும் கோவிலில் இருந்து சூரிய கடவுளின் சிலையையும் எடுத்துச் சென்றனர். இது கோனார்க் சூரிய கோயில் காந்தம் வெளியேற வழிவகுத்தது. வங்காளத்தின் ஆப்கானிய முஸ்லிம் ஆட்சியாளரான சுலைமான் கான் கர்ரானி ஒரிசாவை கைப்பற்ற முயன்றார். ஆனால் திரிபெனி போருக்குப் பிறகு ஒரு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றும் கூறப்படுகிறது. ராஜிப் லோஷன் ரே அல்லது காலசந்த் ராய் பதுரியை தோற்கடிக்க முடியாவிட்டால் ஒரிசாவை கைப்பற்றும் தனது லட்சியம் ஒருபோதும் நிறைவேறாது என்பதை அவர் உணர்ந்தார். கலிங்க உத்கல பேரரசின் கடைசி பேரரசரான கஜபதி முகுந்த தேவாவின் வங்காள இந்து ஜெனரலாக காலசந்த் என்று அழைக்கப்படும் ராஜிப் இருந்தார். திரிபெனி போருக்கு பிறகு சுலைமான் ஒரு உத்தியை வகுத்து சமாதான ஒப்பந்தம் செய்ய ராஜிப் லோச்சனை தனது அரண்மனைக்கு அழைத்தார்.
ராஜீப் லோச்சன் அரண்மனையில் சுலைமானின் அழகான மகளை சந்தித்து காதலித்தார். உண்மையில் அந்த துணிச்சலான மனிதனை பிடிக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவே சுலைமான் இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்தார். ராஜீப் தனது மகளின் அழகில் ஈர்க்கப்பட்டதை உணர்ந்தவுடன் அவர் இஸ்லாத்திற்கு மாறி தனது மகளை திருமணம் செய்து கொள்ள முன்மொழிந்தார். இருப்பினும் அந்த பெண் இந்து மதத்திற்கு மாறி அவளை மணக்க வேண்டும் என்று ராஜீப் முன்மொழிந்தார். சுலைமான் அதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் இந்து பண்டிதர்கள் இந்த யோசனையை கடுமையாக எதிர்த்தனர். இந்து மதத்திற்கு மாறுவது சட்டவிரோதமானது என்று கூறினர். அவர்களின் முடிவு ராஜீப்பை கோபப்படுத்தியது. இறுதியில் அவர் இஸ்லாத்திற்கு மாறி ஒரு முஸ்லிம் பெண்ணை மணந்து கலாபஹாத் என்ற போர்வையில் ஒரிசா மீது கடுமையான தாக்குதலை தொடங்கினார். ஒரிசாவின் வரலாற்றின்படி அவர் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டில் ஒரிசா மீது படையெடுத்தார். ஆயிரக்கணக்கான இந்துக்களை வலுக்கட்டாயமாக முஸ்லிம்களாக மாற்றினார். மேலும் கோனார்க் கோயில் உட்பட பல இந்து கோயில்களை அழித்தார். சில நிபுணர்களின் கூற்றுப்படி கோயில் ஒரு வலுவான பூகம்பம், இடி அல்லது மின்னலால் சேதமடைந்திருக்கலாம். இருப்பினும் அந்த பகுதியில் இவ்வளவு பெரிய பூகம்பம் ஏற்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. மேலும் இருபது முதல் இருபத்தி ஐந்து அடி தடிமன் கொண்ட கோயில் சுவர்களில் இடி அல்லது மின்னல் ஊடுருவி இருக்க முடியாது. உள்ளூர் நாட்டுப்புற கதைகள் கோனார்க் சூரிய கோயிலுக்கு பேய்கள் மற்றும் பேய் தோற்றங்கள் பற்றிய கதைகளுடன் மற்றொரு சூழ்ச்சியை சேர்க்கின்றன. புராணத்தின்படி இந்த கோயில் ஒரு காலத்தில் தேவதாசிகளின் தாயகமாக இருந்தது. கோவிலில் நடனமாடிய பெண்கள். போர்த்துகீசிய தாக்குதலின் போது பல தேவதாசிகள் கொல்லப்பட்டனர். மேலும் அவர்களின் ஆவிகள் கோவில் இடிபாடுகளை ஆட்டி படைப்பதாக கூறப்படுகிறது. பார்வையாளர்களும் உள்ளூர்வாசிகளும் இரவில் பேய் குரல்களையும் கொலுசு மணிகளின் சத்தத்தையும் கேட்டதாக கூறியுள்ளனர். சிலர் இடிபாடுகள் வழியாக ஓடும் மிதக்கும் பெண்களின் உருவங்களை கண்டதாக கூறுகின்றனர். இந்த கதைகள் உள்ளூர் நாட்டுப்புற கதைகளின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அவை கோயிலின் மர்மமான மற்றும் பயங்கரமான நற்பெயருக்கு பங்களிக்கின்றன. மேற்கூறிய கருதுகோள்களை ஆதரிக்க உண்மையான வரலாற்று பதிவுகள் எதுவும் இல்லை. மேலும் கோயிலின் பிரதான கட்டமைப்பின் அழிவுக்கான உண்மையான காரணம் தெரியவில்லை. யார் அல்லது எதனால் இது ஏற்பட்டது என்பதை பொருட்படுத்தாமல் அது ஒருபோதும் அதன் அசல் நிலைக்கு மீட்டெடுக்கப்படாமல் போகலாம்.